வணக்கம் நண்பர்களே, TNPSC Group four தேர்வுக்கு தயாராகும் வகையில் கையால் எழுதப்பட்ட ஆறு முதல் சிக்ஸ் முதல் டென்த்து வரை உள்ள தமிழ் குறிப்புகள் வந்து பிடிஎஃபாக நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பிடிஎஃபை நீங்கள் இலவசமாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது எப்படி டவுன்லோட் பண்ணுறதா நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அப்படி கொடுத்துட்டு அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்களை லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணால் அந்த இடத்துக்கு வந்துடுங்க. இங்கேருந்து நீங்கள் பிடிஎஃப் கொடுத்துருப்போம், டவுன்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. கையால் எழுதப்பட்டது பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லானது. அதனால் மறக்காமல் ட்ரை பண்ணிக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஐநூற்றி ஐம்பத்தேழு பேஜஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ மறக்காமல் எல்லாம் ரொம்ப முக்கியமான இதான் கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்காங்க. லிங்க் வீடியோக்கள் கொடுத்துருக்கேன். டவுன்லோட் பண்ண தெரியாதவங்க எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் இல்லை உங்களுக்கு இன்ஸ்டாகிராம், டெலிகிராம் டெலிகிராம் நம்ம ஃபாலோ பண்ணி வச்சுக்காங்க. டெலிகிராம் லிங்க் கொடுப்போம், டேரெக்டாக டவுன்லோட் பண்ணுற மாதிரி. ஸோ டெலிகிராம்ல வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்காங்க. WhatsApp குரூப் அதெல்லாம் இருக்கும். ஸோ அதில் வந்து நீங்கள் டவுட் இருந்துச்சுன்னா நம்மகிட்ட கேட்கலாம். அந்த அட்மின் போய் நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க வந்து தெளிவான விளக்கம் சொல்லுவாங்க. ஓகே, நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காம வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.